உங்கள் நம்பர் என்கிட்ட இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இரு சைனி, அமைதியாக இரு சைனி, ப்ளீஸ். உன் கையெடுத்து கும்பிட்றேன். கூட கூட பேசாத, சரியா? கூட கூட பேசுனா கூட கூட ரொம்ப கோவம் தான் வரும் யாருக்குமே. ஓகேவா? வார்த்தைகளை கொட்டிடலாம், நம்ம அள்ளவே முடியாது. விட்டுரு, கொஞ்சம் பொறுமையாக பேசு, என்கிட்ட பேசு, அவங்க பேச்ச விட்டுரு, சரியாம்மா? விட்டுரு. பாட்டி முடிஞ்சுக்கு என்ன போட்ட? வெள்ளையா தெரியுது. மூஞ்சிக்கா? மூஞ்சிக்கு என்ன தேமா போட? ஆயா ஒதுங்கி போகிறேன், ஜாடையா பேச வேணாம்னு சொல்லு ஆயா. அதெல்லாம் பேச மாட்டாங்க. நீ வந்து இங்கே இங்கிட்டு போய் அங்கிட்டு குத்தக்கூடாது, அங்கிட்டு போய் இப்படி குத்தக்கூடாது. அது குத்துறதுன்னா என்ன தெரியுமா? என்ன சொல்கிறது, எல்லாம் பேசுனது வச்சது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நல்லா அண்ணன் தங்கச்சியாக பழகுறீங்க. திடீர்னு வந்து அவங்களுக்கு ஆப்னட்டாக போய் அடுத்த இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கொஞ்சக்கூடாது, கெஞ்சக்கூடாது. என்ன ஆயாட்ட பேசு, இல்லாட்டி வர்றவங்ககிட்ட அண்ணன் தம்பி நல்லா இருக்கீங்களான்னு பேசு. வாங்க லோகேஷு, எங்கடா போன? நைட்டு நைட்டு விடிய விடிய ஊர் சுற்றுற. ஏண்டா அந்த மெண்டல்கிட்ட போய் என்னடா பேசுகிற? இந்த அவட்ட என்ன பேசுன? வளர்மதி உணர்ச்சி வசப்படாதே. ஹாய், வாங்க வாங்க வாங்க. சரிங்க சரிங்க. அங்கிட்டு ஒரு பேர் வைக்கிறேன், இங்கிட்டு ஒரு பேர் வைக்கிறேன்டா நீ லோகேஷு. ஐயா நம்ம லைவில் வர்ற 100க்கு 99% பேர் பேக் ஐடி, அது தெரியாமல் உனக்கு சொல்லு ஆயா. ஆயா ம் தெரியும் தெரியும் எனக்கு எல்லாத்தையும். பூரா வந்து ஏன் தெரியுமா ஜாலியாக பேசுகிறக்காண்டி மாற்றிக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. பிரபெல்லாம் ஒரிஜினல் தான். பிரபு குத்து நண்பனாக இருந்தாலும் கிழவி நீ வெளியே சொல்லக்கூடாது. அப்படியா? சரி சரி, யாரையும் ஒன்றும் சொல்லலை விட. சொல்லுவாங்க, சொல்லுங்க ஆயா. அப்படி நம்மளாக பேசிக்கிறோம் சரியா? ஒரு 2 நாளைக்கு பொறுமையாக போயிட்டோம்னா யாருக்குமே கோபம் தாபம் இறங்கி விடும். ஓகே, வேணும்னு நினச்சேன்டா இல்லை அப்படின்னா அதுக்கு அமைதியாரு. ஆயா எனக்கு நல்ல அழகாக அடக்கமாக பொண்ணு பாரு, இந்த வருடம் கல்யாணம் பண்ணியே ஆகணும். அப்படியா? பண்ணிடுவோம். வாழ வந்தா. திருச்சி அம்மு என்னடா செல்லம் அப்படின்னா என்னது? ஆயா நெட்டு சுற்றுது ஆயா, என்ன ஆச்சு? ஆமாம் ஆயா நெட்டு சுற்றுது. சரி சரி சரி, அப்போ நம்ம தூங்க வேண்டியதான் மணி. நெட்டு கார்டு போடு ஆயா. நெட்டு கார்டு எனக்கு போடுறதுக்கு இங்கே இல்லை, வழி இல்லை ஆயா. தலையை ஆட்டி ஆட்டி துண்டை கீழே விழுது பாரு, தூக்கி மேலே போடு.
சரி, நெட் கார்டு போடாயா. கிழவி அடக்கமா பொண்ணு வேணும்னா கூட்டிட்டு போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ண பொண்ணை உசுப்பி எடுத்து போட்டு விட்ருவோம். Right, correct, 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 correct. Super, super Rani Prabhu. ஆமாம் ஆயா, மோடி வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பு. மோடி வான் நம்பரா? காலையிலக்கு அனுப்புகிறேன், வாங்கிக்கோ. பாட்டி செத்து போகலாம் போகலாம் இருக்கு. ஏடே ஐயோ பாருக்குட்டி, ஏன் இப்படி சொல்கிற? வாழவந்தான் சுடுகாட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, அடக்கமா பொண்ணு தோண்டி எடுத்துருவோம். சரியா? சரி, எனக்கு நெட்டு சுற்றுது, நான் காலைக்கு வரவா? லக்ஷ்மி ஹாய் அம்மா, வாங்க வாங்க வாங்க. திருச்சி அம்மு அவ என் செல்லம். சரி வச்சுக்கோங்க, இப்போ யார் வேணான்றது? பாரு ஏன் அடே செத்த பயலே, வாடா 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 வாடா. டாக்டர் வாங்க. அக்கா தூங்க போகிறேன், எல்லாரும் தூங்குங்க. எனக்கு மனசு தலை சுத்துது, கவிலி கவிலி அடிக்குது. அடி கிளவி, இப்போதைக்கு எங்களை ஊறுகாய் ஆயிட்ட பத்தியா? இன்னைக்கு பூரா நீ லைவை இருக்கடி சக்கலாத்து. ஏ அப்போ லைவை போட்டு தூங்குறேன்டா நான். இருடா தடிக்கடா. எங்க இதை காணோம். எங்க எத்தனை மணி? ஏய் நான் முடியாதவடா, இதுக்கு மேலே உட்காரக்கூடாது. சரியா? பாய் சொல்லு. Thank you. Cute cute கட்டி பிடிச்சிச்சு. காம சூத்ரா ஹாய், நல்ல பையன்றியோ. செல்லப்பிள்ளை ஆயா போயிட்டு வரேன், எனக்கு தலை சுத்துது. பாய். சரியா? ஏய் பிரபு.